வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, எடை போடாதே, எவாலுவேஷன், அதை பற்றி தான் இப்போ நான் உங்களோட நான் பேச போகிறேன். அதாவது உங்களை சுற்றி நிறைய விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில், என்னென்னமோ நடக்கும், கயாட்டிக்காக இருக்கும். பலரும் பல கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க, நிறைய பேர் நிறைய அபிப்பிராயங்கள் சொல்லுவாங்க. இது சரின்னு ஒரு பத்து பேர் சொல்லுவான், இது தப்புன்னு பத்து பேர் சொல்லுவான். இதெல்லாம் வந்து அது வந்து எல்லாமே அவங்களுடைய கண்ணோட்டம், அவங்களுடைய எண்ணங்களை பேச்சுக்களை ஆதாரமாக வச்சு எதையுமே நீங்கள் எடை போடாதீங்க, எடை போடக்கூடாது. அது வந்து அவங்களுடைய அபிப்பிராயம் அப்படின்னு நீங்கள் அடுத்தவங்க சொல்கிற அபிப்பிராயத்திலிருந்து கொஞ்சம் டிட்டாச்சாக நீங்கள் இருங்க அப்படிங்கிறது தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது. உங்களோட படிக்கிற மற்ற மாணவர்கள் ஸ்கூல் டேஸில் நீங்கள் இதை இது பண்ணியிருப்பீங்க. உங்களோட படிக்கிற சக மாணவனை ஆசிரியர் வந்து கண்டிக்கலாம், திட்டலாம். ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு அந்த டீச்சரோ இல்லை அந்த ப்ரொஃபஸரோ வந்து அந்த ப உங்கள் கூட படிக்கிற அந்த பையனையோ இல்லை அந்த பெண்ணையோ கேள்வி கேட்கலாம். மேபி தண்டனை கொடுக்கலாம், அடிக்கலாம். தண்டனைன்றது சில கடுமையான தண்டனைகளாக கூட இருக்கலாம். ஒரு வாரம் பத்து நாள் காலேஜிலேருந்து ஸ்கூல்லேருந்து சஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறதா இருக்கலாம். இல்லைன்னா பேரண்ட்ஸை கூட்டு வா அப்படின்னு சொல்லலாம். உன்னுடைய பேரண்ட்ஸ் வந்து ஹெச்ஓடியோ இல்லை பிரின்ஸிபாலையோ பார்த்தா தான் நீ ஃபர்தராக நீ கிளாஸ் அட்டன் பண்ண முடியும்னு சொல்லலாம். இல்லை உன்னை நான் எக்ஸாம் எழுத விடமாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் வந்து குட் பி பிக். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் இவங்க வந்து உங்களோட பழகிற, நீங்கள் அன்றாடம் பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வரும்பொழுது நீங்கள் இதன் மூலமாக நீங்கள் அந்த ப்ரொ ப்ரொஃபஸர் மேலே கோபத்தை நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஏற்படுத்திக்கிறது தேவையில்லாத ஒரு விஷயந்தான். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே, இந்த தண்டனை எல்லாமே அந்த மாணவனுக்கு நிகழ்ந்த தனிப்பட்ட நிகழ்வு, தனிப்பட்ட அவனுடைய ஆக்ஷன், அதுக்கு அவனுக்கு கிடைச்சிருக்கிற ரியாக்ஷன், அவ்வளோதான். உங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் டோட்டலாகவே கிடையாது. உங்களுக்கும் அவனுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், எடை போடாதீங்க. வேற ஒரு மாணவன் உங்களை விட நிறைய மார்க் எடுத்து எல்லோராலையும் பாராட்டப்படலாம். கரெக்டாக? விளையாட்டு போட்டியில் நிறைய அவார்ட்ஸு, கோப்பை, பதக்கம் எல்லாம் வாங்கி அவன் படித்த பள்ளிக்கூடத்துக்கு பெருமை சேர்க்கலாம். அந்த சாதனைகள் எல்லாம் உலகமே கொண்டாடலாம். ரைட்டா? அவனை வந்து நீ பெரிய அச்சீவபிள் பர்சன்டா, நீ சாதனையாளன்டா அப்படின்னு எல்லாருமே வந்து அவனை தூக்கி கொண்டாடலாம்.
ஆனாலும் அது முழுக்க முழுக்க அவன் சார்ந்த வெற்றி, அதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எடை போடாதீங்க, எடை போடாதீங்க. கரெக்டாக? வாழ்க்கையில் இது ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்டிவிட்டி, ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில், ரிலேட்டிவ்ஸு சர்க்கிளில் இதே மாதிரி நிறைய விஷயங்கள், அபிப்பிராயங்கள், கருத்துக்கள் அடுத்தவங்க வச்சிருக்கலாம். உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் ஒரு கருத்து வித்தியாசங்கள் இருக்கலாம். எடை போடாதீங்க, அது அவங்களுடைய கருத்து, அது எடை போடாமல் இருக்கிறது தான் கரெக்டு. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கும் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய மேனேஜருக்கும், உங்களுக்கும் உங்களுடைய பாஸுக்கும் அவர் அவருடைய அபிப்பிராயத்தை சொல்கிறார். அது வந்து அஃபீஷியலாக இருக்கட்டும், பொலிட்டிக்கலாக இருக்கட்டும், சினிமா சார்ந்ததாக இருக்கட்டும், எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் அடுத்தவர் ஒரு கருத்து சொல்கிறாருன்னா அதை நீங்கள் எடை போட வேண்டாம். அது அவங்களுடைய கருத்து, அவங்களுடைய அபிப்பிராயம், அவங்க சார்ந்த விஷயங்கள். அது உங்களுடைய செயல்பாட்டோட ஒப்பிட்டு உங்களை குறைஞ்சதா எடை போடாதீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கருத்து டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா அவர் சொன்ன கருத்தை விட என்னுடைய கருத்து பெருசு சின்னதுங்கிற தாட் ப்ராசஸுக்கு நீங்கள் போகாமல் இருக்கணுங்கிறது தான் கரெக்டு. ஸோ உங்களை குறைஞ்சதாக நீங்கள் எடை போடாதீங்க, நான் ரொம்ப மோசண்டான்னு. லைஃப்பில் அதே மாதிரி தான். மற்றவங்க ஒரு லக்ஸூரியஸ் கார் வச்சுக்கிறாங்க, விலை உயர்ந்த கார் வச்சுக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து பிரமாதமாக இருக்குது, வாழும் முறை பிரமாதமாக இருக்குது, வெளிநாட்டு பயணம், இந்த மாதிரி பல விஷயங்கள் மனுஷனுக்கு மனுஷன் மாறுபடத்தான் செய்யும். யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு பிரமாதமான கார் வந்து ஆடி கார் வச்சு ஒருத்தர் வச்சிருக்கார் அப்படின்னா ஆடி கார் வாங்குற அளவுக்கு, ஆடி காரில் போகிற அளவுக்கு அவருக்கான கெப்பாசிட்டி, எபிலிட்டி இருக்குது. அதை வந்து அவர் பண்ணுறார். அவர் ஆடி கார் வச்சிருக்காருன்ற கம்பேரிசனை வந்து நம்ம எடை போட்டு பார்த்து நம்மளை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நாம் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற நினச்சி பார்க்கணுங்கிற நெசசிட்டி கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஒரு பெரிய பங்களா அவங்க கட்டியிருக்காங்க, நீங்கள் சின்ன வீடு தான் நீங்கள் வச்சுருக்கீங்க, தப்பு கிடையாது, கண்டிப்பாக தப்பு கிடையாது. அவங்க வந்து ஃபாரின் ட்ரிப்பு போகிறாங்க, எப்போவுமே ஃப்ளைட்டில் தான் போகிறாங்க, அது அவங்களோடது. என்னால் வந்து இங்கே ட்ராவல் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது, லோக்கலில் ட்ராவல் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது, அதனால அவர் பெரிய ஆள், நான் சின்ன ஆள், எடை போடுறீங்க, அவன் ஜாஸ்தி நான் கம்மி, கிடையாது. ஆனால் இது எல்லாமே பார்த்திங்கன்னா மனுஷனுக்கு மனுஷன் மாறுபடும். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படணுங்கிற நெசசிட்டி கிடையாது. ஒருத்தொருத்தருமே அவங்களோட மகிழ்ச்சிக்கு, அவங்களுடைய வெற்றிக்கு, அவங்களுடைய வாழ்க்கைக்கு தனக்கே தனக்குன்னு பயணம் செய்கிறது முழுக்க முழுக்க அவங்களுடைய தனிப்பட்ட பாதை, அவங்களுடைய தனிப்பட்ட வழி. ஸோ உங்கள் பாதையில் அவங்க வரலன்றதுனாலேயே அவங்க தொலைஞ்சு போனவங்க கிடையாது, தொலைஞ்சு போனவங்க அவங்க ஆகிறது கிடையாது. மற்றவங்களை பற்றின உங்களுடைய எடை போடும் கண்ணோட்டம், நீங்கள் அவங்கள எவாலுவேட் பண்ணுறீங்க இல்லையா, அவங்கள பற்றி சொல்கிறத விட உங்களுடைய குறுகிய மனோநிலையத்தான் அதிகம் சொல்லுது. ஏன்னா நீங்கள் எவாலுவேட் பண்ணும்போது அடுத்தவங்களை எடை போட்டு பார்க்கும் பொழுது, உங்களையும் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களை விட உயர்வாக இருக்கிறதா நீங்கள் எடை போட்டு புரிஞ்சுக்கும் போது அது சரியோ தப்போ, தப்பான வழியில தான் அவனுக்கு பணம் வந்தது, அவனுக்கு காசு எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாதா, அதிர்ஷ்டத்தினால தான் அவனுக்கு இதெல்லாம் கிடைச்சிது அப்படின்னு நீங்கள் அடுத்தவங்களை பற்றி தப்பாக தான் நீங்கள் பேசுவீங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு எண்ணங்கள் வரும். இல்லைன்னா நீங்கள் உங்களை பற்றின சுய பச்சாதாபம் வரும். அவனுக்கு அதெல்லாம் கிடைச்சிது, அதனால அவன் அப்படி வந்துட்டான், எனக்கு எதுவுமே கிடைக்கல, அதனால தான் நான் இப்படி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு எழறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் மற்றவங்களை பற்றி எடை போடுற உங்களுடைய கண்ணோட்டம் அவங்கள பற்றி பெருசாக சொல்கிறத விட உங்களுடைய குறுகிய மனப்பான்மையில் நீங்கள் இருக்கீங்கிற உங்களுடைய நிலைமையைத்தான் சொல்லுது. ஸோ அதை நீங்கள் யதார்த்தத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுங்க. மற்றவங்களை பற்றி எடை போடுற தன்மை உங்ககிட்ட இருந்தால், மற்றவங்களை பற்றி எடை போடுற தன்மை உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக அது நீங்கள் பெருமைப்பட்டுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அதை நீங்கள் ட்ராப் பண்ணுங்க. அடுத்தவங்களும் உங்களை இதே கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பாங்க. எப்படி அது உங்களுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயமா இல்லையோ அடுத்தவங்களும் உங்களை அதே மாதிரி தான் சொல்லுவாங்க. இவன் புரணி பேசிகிட்டு இருப்பான், வயிற்றுச்சல்ல பேசிகிட்டு இருப்பான்னு தான் உங்களை பற்றி சொல்லுவாங்களே தவிர, நீங்கள் எடை போடுற இந்த பழக்கம் நல்ல கெடுதலை தான் ஏற்படுத்தக்கூடியது. சரி, ஓகே சார், இவ்வளவும் நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் என்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள்லாம் என்னுடைய கண் பார்வையில் பட்டுட்டு தானே இருக்குது. இப்போ மற்றவங்களுடைய கம்பேர் பண்ணாதே, மற்றவங்களை நீ எவாலுவேட் பண்ணாதே, எடை போடாதேன்னு நீ சொன்னேன்னா, நான் கண்ணுக்கு நேரம் ஆஃபீஸுக்கு போகும்போது என்னுடைய சுப்பீரியரை நான் பார்க்குறேன். ஸோ இது எங்கே போனாலும் அதே மாதிரி தானே இருக்குது. பஸ்ஸில் போனால் அதே மாதிரி இருக்குது, ஃப்ளைட்டில் போனால் அதே மாதிரி இருக்குது. எல்லாமே வரும்போது எடை போடாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? இது மனம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்குது. எடை போடாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? அதுக்கான ஒரு சின்ன பயிற்சியை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட் திங் என்னென்னா, நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உங்களை சுற்றி நடக்கிற நிகழ்ச்சிகள், எந்த நிகழ்ச்சிகளை பற்றியும் நீங்கள் அலசி பார்க்காம எடை போடாமல் அது வெறும் தகவல் மட்டும்தான் அப்படின்னு உங்களுடைய மனசில் கொள்றதுக்கு நீங்கள் வந்து ஒரு முயற்சி செய்யுங்க. அதாவது என்ன நடக்குதுன்றதை அனலைஸ் பண்ணுறீங்க, ஆனால் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு நீங்கள் அதை எவாலுவேட் பண்ணுற தாட் ப்ராசஸ் வந்ததுன்னா அதை கட் பண்ணி கட் பண்ணி வேறு வேறு சிந்தனைக்கு நீங்கள் போகிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது you try to practice avoiding certain unwanted thoughts. அழகாக அப்படியே எடுத்து போகிறேன். ஓகே, இது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுன்னா அதுக்கு அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நான் ஜட்ஜ்மெண்டலாக இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நான் ஜட்ஜ்மெண்டல்னா நான் ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க, நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு அனலைஸ் பண்ணாமல் நீங்கள் இருக்கீங்க. ரெண்டாவது நான் சொல்கிறது வந்து அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு நான் ஜட்ஜ்மெண்டலாக நீங்கள் இருங்க. நான் ஜ இதனால தான் இது, இதனால தான் அதுங்கிற தீர்ப்பை வந்து நீங்கள் ஒரு ஜட்ஜ் மாதிரி நீங்கள் எழுதாதீங்க. ஸோ நான் ஜட்ஜ்மெண்டலாக அடுத்து ஒரு ஒன் ஹவர் நீங்கள் இருந்து பாருங்கள். இதை வந்து நீங்கள் வெற்றிகரமாக செய்யறதுக்கு எளிய வழி வந்து என்னென்னா, உங்களுடைய லட்சியங்கள், உங்களுடைய வேலைகள், அதுக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிற சிந்தனையும் ஒரு பட்டியலையும் தயார் செய்ய உங்களுடைய நேரத்தை முதலீடு செய்யுங்க. ஏன்னா இந்த எவாலுவேஷன் வந்து ப்ராசஸ் வந்து நீங்கள் மெல்ல ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதை நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் பிடிக்கணுன்றது எல்லாமே வந்து நீங்கள் எடுக்க வேண்டிய ஸ்டெப்ஸ் என்ன அப்படிங்கிற தாட்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா அது வந்து மாறும். அப்படி பண்ணும் பொழுது இது இவங்க இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, இந்த சக்ஸஸ் எல்லாம் இவன் இருக்குன்னு நம்ம இது பண்ணுவோமே. நான் ஜட்ஜ்மெண்டலாக நீங்கள் இருக்கும் பொழுது நான் என்னுடைய லைஃப்பை மாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிற சிந்தனை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பை டிஃபால்ட் வரும். நீங்கள் அதை நான் ஜட்ஜ்மெண்டலாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது this will come. So இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். இதில் உங்களுடைய நேரத்தை நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அப்படி பண்ணினாலே சீக்கிரத்திலேயே இந்த எடை போடுறது அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு எப்போவுமே ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள், அது இயல்பாகவே சிந்தனைகள் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியாக நேச்சுரலாகவே இயல்பாகவே நீங்கள் மாறி போவீங்க. ஸோ அப்படி நீங்கள் மாறும்போது உங்களுடைய எண்ணமும் வாழ்க்கையும் வெற்றி பாதையில் தான் பயணிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அந்த வெற்றி பயணம் உங்களுக்கு அமைய தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில். வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம். மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களோட நான் பேசுகிறேன்.